ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 297வது நாமாவளியாக ஓம் ஜெகஜ்யேஷ்டாய நமஹ. முருகப்பெருமான உலகத்திற்கே மூத்தவனாக இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது எல்லாத்துக்கும் மூத்தவர், மூல காரணமாக இருப்பவன் இறைவன். அதை தான் அந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. இந்த உலகம் அப்படின்றது ஞானிகள் இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் குறிக்கும். இந்த பிரபஞ்ச தோற்றத்துக்கு காரணமான ஒரு பரம அணு அதுதான் இறைவன். எல்லா அணுவுக்கு அணுவாகவும் இருப்பார், அதை தாண்டியும் இருக்கக்கூடியவர். அதனால தான் வேதமே ஜேஷ்டராஜம் பிரம்ம நாம் பிரம்ம நஸ்பத அப்படின்னு விநாயகப் பெருமானை வர்ணிக்கும். அது மாதிரி இறைவன் எல்லா தத்துவ பொருளாகவும் இருக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட அந்த முருகப்பெருமான் அனைத்துக்கும் மூல காரணமாக இருக்காராம். சிவம் வேறு முருகன் வேறுன்றது கிடையாது. அவர் தான் குமார பரமேஸ்வரனாக வந்திருக்கார். அதனால்தான் அம்பாளுக்கு முருகனுடைய புகழை சொல்லும்போது அவனுடைய சக்தி என்னுடைய சக்தியும் வேறுன்றது இல்லை அப்படின்றத சொல்லுவார். ஒரு காரண காரியத்திற்காக அந்த பாலனாக வெளிப்பட்டார். அப்போ அவர்தான் எல்லாமே. சூரபத்மங்கிட்ட யுத்தம் பண்ணும்பொழுது அவனுக்கு ஞானக்கண்ணை கொடுத்து விஸ்வரூப தரிசனத்தை பார்க்க வைக்கிறார். அந்த சமயத்தில் சூரபத்மன் சொல்கிறதா கந்தபுராணத்தில் அழகாக வரும். கோலமா மஞ்சை தன்னில் குலவிய குமரன் தன்னை பாலன் என்று இருந்தேன், அந்நாள் பரிசிவை உணர்ந்திலேன் யான், மாலையன் தனக்கும் ஏனை வானவர் தமக்கும் யார்க்கும் மூல காரணமாய் நின்ற மூர்த்தி இம்மூர்த்தி அன்றோ அப்படின்னு அந்த சூரபத்மன் சொல்லக்கூடியதாக வரும். அப்படி இறைவன் தான் எல்லாத்துக்கும் மூல காரணமாக இருக்கக்கூடியவர். அப்போ ஏற்பட்ட அந்த உயர் ஞானம் வரும்பொழுது தான் இறைவனுடைய தத்துவமானது புலப்படும். இதை தான் அந்த நாமாவளி உலகத்திற்கு மூத்தவனாக இருப்பவர்க்கு நமஸ்காரம் அப்படின்னு தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் ஜெகஜ்யேஷ்டாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.